MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சார், தமிழக வெற்றி கழகத்தின் செயற்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. சில முக்கிய முடிவுகளை எல்லாம் விஜய் அறிவித்திருக்கிறார். தீர்மானத்தில் போடப்பட்டது முதல் தீர்மானம் தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கூட்டணி சம்பந்தப்பட்ட முடிவுகளை விஜய் அவர்களுடைய அந்த தனி முடிவுக்கு விட்டு விடுவது. இரண்டாவது, விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பது. பிறகு விஜய் சொல்லிட்டாரு, பாஜகவுடனும் திமுகவுடனும் உறுதியாக கூட்டணி இல்லை. எப்படி பாக்குறீங்க?
பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு விஜய் இன்னைக்கு செயற்குழு கூட்டத்தில் அறிவிச்சிருக்காரு.
ம்.
பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்னவங்கெல்லாம் பாஜகவோட சேர்ந்தது வரலாறை நம்ம பார்த்துருக்கோம். அதிமுக ஜெயலலிதா வந்து பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்னப்புறம் பாஜகவுடன் கூட்டணி வச்சாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு தான் சசிகலா தலைமையில் அவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது பாஜக வந்து எதிராக தான் இருந்தது அவங்களுக்கு. அப்போது ஓபிஎஸ்க்கு தான் பாஜக ஆதரவு தெரிவிச்சிருந்தது. இபிஎஸ் வந்து பாஜகவுக்கு எதிராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பிஜேபியோட நாலரை வருஷம் ட்ராவல் பண்ணார். இப்போ லேட்டஸ்ட்டாக இஃப்தார் நோன்பு திறக்கும்போது அந்த அது தொடர்பான ஒரு மாநாட்டில் பாஜகவோடு நாங்கள் சேரவே மாட்டோம் அப்படின்னு அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. அடுத்த ஒரு இரு இருபது முப்பது நாளில் போய் சேர்ந்துட்டார். அமித்ஷாவை சந்தித்து போய் சேர்ந்துட்டார். அதுக்கு காரணம் வந்து எடப்பாடியுடைய மகன் வந்து ஒரு வழக்கில் மாட்டினார், அதுக்கு காப்பாற்றுறதுக்காக போய் சேர்ந்தார் அப்படின்னு சொல்ல முடியும். விஜயுடைய ஃபார்மேஷன்லேருந்து அவருக்கு வந்து முழுக்க முழுக்க நிற்கிறது வந்து பாஜக தான்.
ம்.
அவருடைய மென்டார்னு சொல்லப்படுற பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமி, நமச்சிவாயம் உட்பட அனைவருமே வந்து பாஜக தான். புசி ஆனந்தே ரங்கசாமியுடைய ஆள் தான். புசி ஆனந்த் ரங்கசாமியுடைய ஆளாக மேக்கப் ஆகி வரும்பொழுது இவர் பாஜக ஆளாக இருக்க மாட்டாருன்றது எந்த நிச்சயமும் இல்லை. ரஜினி வந்து அரசியலில் ஃபெயில் ஆகும்போது தான் விஜயை வந்து பாஜக தேடுது. அதுக்கப்புறம் தான் விஜய் வந்து அரசியலுக்கு வர்றாரு. அரசியலுக்கு வர்றாரு, நிற்கிறாரு, போகிறாரு. இப்போ வந்து அமித்ஷாவை வந்து வேலுமணி சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அமித்ஷா ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், பாஜக ஆட்சி அமைக்கும், முதல்வராக வந்து அதிமுகவை சேர்ந்தவர் தான் வருவார், ஆனால் அவரை வந்து நாங்கள் தேர்ந்தெடுப்போம், யாருன்றதை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அதே பேட்டியில் சொல்கிறாரு, விஜய் வந்து எங்கள் முகாமுக்கு வருவாரா இல்லையான்றது வந்து எதிர்காலத்தில் முடிவாகும் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ரைட்டுங்களா? அது இல்லாமல் குருமூர்த்தி தான் வந்து முன்னாடி ரஜினியை ஆப்ரேட் பண்ணார். அந்த குருமூர்த்தி தேடின ஆள் தான் விஜய். ரைட்டுங்களா? இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அதிமுகவுக்கு எதிராக எதையுமே பேசினது கிடையாது அவர். ஆனால் அவர் ஃப்ரம் the ஸ்ட்ரோக்லேருந்து அவர் திமுகவை எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி வக்ஃபு வாரிய சட்டங்களை எதிர்த்து வழக்கு போட்டேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு ரமலான் நோம்புல கஞ்சி குடித்தார், குல்லா போட்டார், கஞ்சி குடித்தார், எல்லா வேலையும் பார்த்தார். அப்போது விஜய் வந்து திமுகவின் ஓட்டுக்களை கபலீகரம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட நபர். அவர் குறிப்பாக இஸ்லாமியர்கள் ஓட்டுக்களை வந்து கபலீகரம் செய்வதற்காக அவரை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற பிரச்சாரம் வந்து மேலே வந்தது.
ம். ம்.
இப்போ அமித்ஷாவோட பேட்டி வந்த உடனே விஜய் வந்து பாஜக கூட்டணிக்கு வருவார், அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்ட்ரோக் எடுக்கிறாரு. அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சியெல்லாம் இருக்காது. அதே மாதிரி அதிமுகவை உடைக்கிறதுக்கு வேலுமணி தலைமையில் ஒரு பெரிய முயற்சி நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அந்த முயற்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அதிமுகவை யாராலும் கபலீகரம் செய்ய முடியாது, எந்த கும்பனாலும் முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ இந்த கொன்டெக்ஸ்டில் தான் விஜயோடைய பேட்டி வருது. இது வந்து நாங்கள் வந்து மத்தியில் மதவாதத்தை ஏற்படுத்தி மக்களை பிரித்து குழப்பம் ஏற்படுத்தி ஆட்சியை நடத்தக்கூடிய பாஜகவை நாங்கள் எப்பொழுதும் ஆதரிக்க மாட்டோம். பெரியார், அண்ணா போன்ற தலைவர்களை இழிவுபடுத்தி தமிழகத்தில் அரசியல் செய்யும் நிலையை எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி வருது.
ம்.
எல்லாமே பாஜகவுக்கு எதிர். ஆனால் மத்தியில் வந்து மக்களை பிளவுபடுத்தி ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க வந்து பாஜகவுடைய எந்த திட்டங்களையும் இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கல. இன்னைக்கு தான் அவர் வாயை திறந்து முருகர் மாநாட்டில் அண்ணாவையும் பெரியாரையும் எதிர்த்து பேசினதை வந்து எதிர்த்து பேசியிருக்காரு. இன்னொரு டிராபேக் வந்து பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து பெரியாரை மண்ணுன்னு சொல்கிறாரு. அந்த பெரியாரை மண்ணுன்னு சொல்கிறத வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய விஜய் என்றைக்குமே சீமானை எதிர்த்ததே கிடையாது.
ம்.
கேட்டுங்களா? இன்னைக்கு திடீர்னு போகிற போக்கில் ஒரு ஸ்ட்ரோக்கில் அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தினவங்களை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம்னு. அப்போ இவருக்குன்னா செலக்டிவ் அம்னீஷியாவா? அப்பப்போ மறந்துடுவார் அவர்.
ம். ம்.
ரைட்டா? எல்லாத்தையும் அப் தேவையானப்போ ஞாபகம் வச்சுப்பார், தேவையில்லாதப்போ மறந்துடுவாரா? அப்படிதான் அந்த கேள்வி தான் வந்து எழுது. அந்த கேள்வி அடிப்படையில் பார்த்தா இவருடைய இன்றைய பாஜக எதிர்ப்பு என்பது இன்றைக்கான கேள்விக்கான பதில். ஏன்னா தமிழகம் முழுவதும் பாஜக எதிர்ப்பு என்பது மிகவும் மோசமாக எழுந்து நிற்கிது. திமுக வந்து பாஜக எதிர்ப்பை கிளப்பி தான் தன்னுடைய கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைச்சு வச்சிருக்கு. சிபிஎம் ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், விசிக ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து எதில் உறுதியாக நிற்கிறாங்க? பாஜக எதிர்ப்பில் உறுதியாக நிற்கிறாங்க. பாஜக எதிர்ப்பு தான் வந்து ஜீரோ பை ஃபார்ட்டியாக நாற்பது தொகுதிகளை வந்து திமுகவுக்கு பெற்றுக் கொடுத்தது. இப்போ அமித்ஷா சொல்ற மாதிரி பாஜகவோட சேர்ந்து இவர் போனாரு அப்படின்னு சொன்னாருன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு அரசியலே பண்ண முடியாது. இவர் வந்து பூஜ்ஜியம் ஆயிடுவார். ரைட்டா? அந்த பாஜகவுக்கு இவர் வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து பெருசாகும். இன்னொன்று, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே வந்து மோதல் முத்திக்கிட்டே இருக்கு. ரைட்டா? எடப்பாடி பழனிசாமி அதை எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்கார். திமுக பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லல. ரைட்டா? அப்போ அதிமுகவோட விஜய் வருவதற்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அவங்க பாஜகவை ஒரு கட்டத்துல,
ம். இல்ல, அதிமுகவே ஒரு கட்டத்துல விமர்சிக்கிறாரு. பாஜகவுடன் கூடி குழைய நான் ஒண்ணும் திமுகவோ இல்ல அதிமுகவோ இல்லைன்றாரு.
அதாவது திமுகவோ அதிமுகவோ கூட்டணி அமைச்சது என்பது உண்மை. காமன் மினிமம் ப்ரோக்ராமை வச்சு கலைஞர் வந்து ஒரு பெரிய மெகா கூட்டணியை வந்து ஒரு பத்து வருஷம் நடத்தினார். ஆர்டிகல் த்ரீ செவன்டி கிடையாது, ராமர் கோவில் கிடையாது, பொது சிவில் சட்டம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு கூட்டணியை வந்து கலைஞர் நடத்தினார். கலைஞரும் வாஜ்பாயும் நடத்தினாங்க. அது திமுக கூட்டணியிலேருந்து மிக பெரும் திட்டங்களை வந்து தங்க நாற்கர சாலை உட்பட, இன்னைக்கு நம்ம ரோட்ல போகிறதே வந்து வாஜ்பாய் போட்ட ரோடு தான். தங்க நாற்கர சாலை உட்பட பல விஷயங்களை வந்து கிரியேட் பண்ணாங்க. கத்திப்பாறை மேம்பாலம் அதெல்லாம் கிரியேட் பண்ணாங்க. அது வந்து திமுக அமைச்ச கூட்டணி. அதிமுக அமைச்சது வேற விதமான ஒரு கூட்டணி, ஆன்டி டிஎம்கே கூட்டணி, அந்த மாதிரி அமைச்சாங்க. இது வந்து ஏற்கனவே அமைஞ்ச கூட்டணிகளை சொல்றாரு இவர்.
ம்.
திமுகவோ அதிமுகவோ இல்லை கூடி குழஞ்சி போறதுக்குன்னு. நாளைக்கு ஒரு தேவை வந்து ஒரு ரெண்டு இன்கம் டேக்ஸ் கேஸு இல்லை ஒரு அமலாக்கத்துறை கேஸை போட்டு, விஜய்க்கு சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, நல்லா சம்பாரிச்சு வச்சுருக்காங்க, கணக்கே காட்டாமல்.
ம்.
இவரு இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி வாங்குறாரு, இவரும் கணக்கு காட்டுறது இல்லை. ரைட்டா? அது வெங்கட்ராமன் ஒரு ஆடிட்டர், அவர் தான் இப்போ வந்து பொருளாளராக இருக்கார். அவரை வச்சு இவர் சமாளிக்கிறாரு. அவர் நிர்மலா சீதாராமனோட போகிறாரு. இவர் பாஜகவுடன் கூட்டணி தேவையில்லைன்றவர் ஏன் கவர்னரை பார்த்து பேசி ஓய்பிரிவு பாதுகாப்பு வாங்கினார்? அவர் ஓய்பிரிவு பாதுகாப்பு எந்த அரசியல் கட்சி தலைவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
ம்.
அதுதான் பாஜக யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? விஜய்க்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பவுமே இவர் பாஜகவுடைய செல்லப்பிள்ளை தானே இவர். ஓய்பிரிவு பாதுகாப்பு ஏன் கவர்னர் கிட்ட போய் ஒரு நாடகத்தனமான ஒரு சந்திப்பை நடத்தி இவர் கவர்னர் கிட்ட போயிட்டு ஓய்பிரிவு பாதுகாப்பை ஏன் வாங்கினாரு?
ம். ம்.
ஓய்பிரிவு பாதுகாப்பு இல்லைன்னா உயிர் வாழ முடியாதா? சீமானுக்கு நான் ஓய்பிரிவு பாதுகாப்பாக கொடுக்குறாங்க. அவருக்கு இல்லாத த்ரெட்டாக இருக்குது, இவருக்கு பெருசாக அப்போது இவர் வாங்கும்போது ஒய்பிரிவு பாதுகாப்பு வாங்கும்போது இவருக்கு பாஜக இனிச்சுது. இப்போ கசக்குது. இப்போ ஏன் கசக்குதுன்னா திமுக வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டு வருது. பாஜக எதிர்ப்பில் ஸ்கோர் பண்ணுது, திமுக இன்டாக்டாக இருக்குது, அடுத்து திமுக ஆட்சி தான் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்டிக்கல் லைன்லாம் இருக்குது. அதனால் இவர் இப்போது திமுக வாக்குகளை பிரிக்கணுன்ற அஜெண்டா தான் இவருக்கு, திமுகவை தோக்கடிக்கணுன்ற அஜெண்டா தான் இவருக்கு இருக்குது. இவர் ஏன் பாஜக கூட்டணிக்கு போவார் அப்படின்றதுக்கான விஷயம் என்னன்னா, இவர் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. சர்வே வந்து இவர் ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து பார்த்துருக்காரு. அந்த சர்வேல சொல்லப்பட்டது வந்து அது வந்து பாஜக ஆதரவு செய்தி நிறுவனம். அந்த சர்வேல சொல்லப்பட்ட விஷயம் என்பது வந்து நீங்கள் வந்து தனிச்சு நின்னா திமுக ஆட்சி வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம், ம்,
ஸோ நம்ம தனிச்சு நின்னா திமுக ஆட்சி வந்துடும்னா நம்ம எதுக்கு தனிச்சு நிற்கணும்?
ம்.
பாஜக இதோட போவோம். ஏற்கனவே விஜய் முதல்வர்னு இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
விஜய் முதல்வர் அப்படின்னு நீங்கள் வந்து அதிமுக கூட்டணியில் வர முடியாது, துணை முதல்வர்னா வரலாம்னு சொல்லிட்டு அதிமுகவோட வெற்றிகரமாக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தவர் தானே விஜய்.
ம், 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 ம்.
அப்போ ஏன் அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தினாரு? இப்போ பிஜேபியோட பேச்சுவார்த்தை நடத்துவார்னு எதிர்பார்க்கப்படுது. அமித்ஷா மாதிரி ஆட்கள் அதை சொல்றாங்க, அதை இவர் இல்லைன்னு சொல்றாரு. இது தற்காலிகம் தான். நீலசாயம் வெளுத்து போச்சு டும் டும் டும், ரசாவேசம் கலைஞ்சு போச்சு டும் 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 டும், பாஜக எதிர்ப்பு காணாம போச்சு டும் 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 டும்னு வரும்.
ம்.
இன்னும் டைம் இருக்குல்ல, ஜனவரி வரைக்கும்.
ம், ம். இல்ல, இது உ- உ- உறுதியான இறுதியான முடிவுன்னு சொல்லிருக்காரு.
நிறைய உறுதிகளை பார்த்துட்டோம் தம்பி தமிழக அரசியல்ல.
ம்.
பாஜக விஷயத்துல நீ உறுதி இறுதியெல்லாம் இல்லை, ரெண்டு கேஸு டைட்டா ஆப்படிச்சா உறுதியும் கலைஞ்சிரும் இறுதியும் கலைஞ்சிரும்.
ம். ம். ம்.
இங்க வந்து எதிரி யாருன்றது தீர்மானம் ஆயிடும்.
ம், ம், ம்.
அதெல்லாம் அது தாங்குற அளவுக்கு எம்ஜிஆர் ஆலேயே ஃபேஸ் பண்ண முடியல, இவர் என்ன ஃபேஸ் பண்ண முடியும் இப்போ?
ம், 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 ம். இப்ப விஜய் இப்படிப்பட்ட முடிவுகளெல்லாம் எடுத்திருக்காரு. என் தலைமையில் கூட்டணி, தவெக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காரு. அதுல எப்படி அதிமுகவும் போக முடியும்?
இப்போதைக்கு தவெக தலைமையில் கூட்டணின்னு தானே சொல்லணும்,
ம்.
ரைட்டா?
ம்.
வீடு வந்து எந்துப்பா? ஓகே, இப்போதைக்கு வீடு எந்து, அதை வாங்கிட்டாங்கன்னா பிஜேபி டோட்டலாக விலைக்கு வாங்கிட்டாங்கன்னா வீடு பிஜேபி இது, தேசிய ஜனநாயக கூட்டணி இது, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீங்கள் ஒரு அங்கம், அப்படிதானே வரும்.
ம். ம். ம், ம், ம்.
இன்னும் இருக்கு அரசியலில், இன்னும் நீண்ட தொலைவு இருக்கு. வர ஜனவரி மாதம் வரைக்கும் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்கு. அதுக்கு அந்த அந்த விஷயங்களை ஏன் இப்பவுமே டிக்ளேர் பண்ணிட்டா இவரோட மவுஸ் குறைஞ்சிரும்ல, இவரோட மார்க்கெட் போயிடும்ல. இவங்க அரசியலுக்கு வர்றது எதுக்கு தெரியுமா தம்பி? படம் ஓடணும், அதுக்கு தான் இவங்க அரசியலுக்கு வர்றாங்க.
அதையும் கடைசி படமாக்கிட்டாரு சார்.
அது நீங்க இன்னைக்கு சொல்றீங்க கடைசி படம்னு. அடுத்த படம் கதை கேட்கிறார் சார் நெல்சன் கிட்ட, ஏன் இந்த படம் கடைசி படம் நீங்க ஏன் முடிவுக்கு வரீங்க?
ம். ம். ம்.
தேர்தல் ரிசல்ட் அவருக்கு எதிராக வந்தால் நான் வேற படம் பார்ப்பேன்னு அந்த படத்தில் நடித்த கதாநாயகி கிட்ட அவர் சொல்லியிருக்கார் சார்.
ம்.
அடுத்த படம் பண்ணுவேனா இல்லையான்றது தேர்தல் முடிவை பொறுத்ததுன்னு வைங்க. தேர்தல் முடிவு இவருக்கு எதிராக வந்துச்சுன்னா அவர் அடுத்த படத்துக்கு போயிடுவார்.
ம், ம், ம்.
எம்ஜிஆரே முதலமைச்சர் ஆன பிறகு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தார் சார். நடிகர்கள் வந்து அவங்க எப்பவுமே அந்த படத்தை விடவே மாட்டாங்க.
ம், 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 ம்.
அதுக்கான விஷயங்களோட அவங்க கரெக்டாக இருப்பாங்க.
ஏன் முதலமைச்சர் களத்துக்கு போல, ஆஹ் அஜித் மரணத்தை அந்த இதை துக்கத்தை விசாரிக்க எங்க தலைவர் போனாரே அப்படின்னு ஆதவ அர்ஜுனா கேட்கிறாரு. சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைத்ததற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க.
ஏன்
ஏன் உங்க போலீஸ் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, எப்படி சிபிஐ கிட்ட கொடுப்பீங்க அப்படின்னு?
<laughs> சிபிஐக்கு விசாரணைக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னது வந்து எடப்பாடி. நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணை, சிபிசிஐடி விசாரணை தான் சரின்னு சொல்லிச்சு.
ம்.
அதை மீறி சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பால் பட்டவளாக இருக்கணும்.
ம்.
மனுநீதி சோழனின் இல்லையா தே மகன் கன்றுக்குட்டி மீது தேரேற்றினால் மகன் மீது தேரேற்றக்கூடிய அந்த பாங்கு, அந்த நீதி, அந்த விஷயத்துக்கு வெளிப்படையாக நீங்கள் தானே கேட்டீங்க சிபிஐ, இந்த வச்சுக்கோங்க.
ம். ம், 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 ம்.
அதையும் எதிர்க்கணும் இவங்க.
ம், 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 ம்.
உங்கள் போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னா எங்கள் போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைதான். எங்கள் போலீஸ் தானே அடிச்சு கொண்டுச்சு.
ம்.
நீங்கள் அலிகேஷன் வந்து எங்கள் போலீஸ் மேலே தானே பண்ணுறீங்க.
ம், ம், ம்.
அதுக்கு மேலே என்ன இருக்குது அதில்?
அடுத்த மாநாடு போட போறாராம் விஜய், ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர்லாம் களத்துக்கே போக போறாராம்.
போட்டோம்.
எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க அந்த ஃபயர்?
என்ன ஃபயர்?
ம்.
ஏதாவது தமிழ்நாடு பத்தி கித்தி எரிஞ்சு எல்லாரும் எல்லா கட்டடமும் இதுவான தயவு செஞ்சு மவுண்ட் ரோடு பக்கம் வரவானு சொல்லுப்பா.
<laughs>
எல்ஐசி கட்டடம் பெரிய கட்டடம்லாம் இருக்குது, ஃபயர் பற்றிக்க போகுது. ஏன் இந்த மாதிரி நிறைய ஃபயர் பார்த்தாச்சுங்க.
ம்.
ஃபயர்லாம் கிடையாதுங்க, அது ஒரு கேம்பெயின், அவ்வளோதான். அவரோட கேம்பெயின், அவரோட ரசிகர்களுக்கான கேம்பெயின்.
ம்.
ஒரு படம் வரும்போது இந்த டான்ஸ் ஆடுறதுக்குன்னே எவ்வளோ செலவு பண்ணுறாரு தெரியுமா விஜய்?
ம். ம், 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 ம்.
டான்ஸ் ஆட வைக்கிறதுக்குன்னே எவ்வளோ செலவு பண்ணுறாரு தெரியுமா விஜய்?
ம், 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 ம்.
இந்த ஃபயரு செட்டப்பு இதெல்லாம் வந்து காசு கொடுத்து செய்கிற ஏற்பாடு.
ம். ம்.
அதெல்லாம் பா நிறைய பார்த்தாச்சு, நிறைய பேரோட ஃபயரை பார்த்தாச்சு.
ம்.
இப்போ ஒரு புதுசாக ஃபயர் விட்டா பார்க்க போகிறோம், நிறைய பேருக்கு பார்த்தாச்சு. அதெல்லாம் ஒன்றும் தமிழ்நாட்டில் ஒன்றும் பெரிய அளவுக்கு ரீச் ஆகாது. போட்டோம், போய் மக்களை சந்திக்கட்டும். எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்து அந்த மனுஷன் உடல்நிலை பாதிக்கப்பட்டதுக்கே காரணம் வந்து ஊர் ஊரா ஊர் ஊரா ஊர் ஊரா சுற்றி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஊருக்கு பன்னெண்டு மணிக்கு போகிறாருன்னா முந்தின நாளே புறப்படுவார்.
ம். ம், ம், ம்.
புறப்பட்டா மாலை போட்டு அதை போட்டு இதை போட்டு அவர் மக்களோட ரிசீவிங் வந்து அவ்வளோ இருக்கும்.
ம். ம்.
அப்படிலாம் அப்போ இன்னைக்கு வந்து நவீன வேனு,
ம்.
அவர் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டே வச்சுருக்காரு இவர் அண்ணன் விஜய்.
ம், ம், ம். ம், ம், ம்.
எம்ஜிஆர்லாம் ஓட்ட டங்கடா டொயோட்டா வேனில், ஓட்ட டங்கடா டொயோட்டா வேனில் இனி ஒரு தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் தான் சென்னை திண்டிவனம் சாலையில் நாலு வழி சாலையாச்சு.
ம். ம், ம், ம்.
சிங்கிள் ரோடு, எதிர்க்க வரவன் லைட் அடித்தா நம்ம கண்ணில் அடிக்கும். அந்த மாதிரி ரோடில் அவர் பயணம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் அவர் கால் படம் கால் தடம் பதிக்காத இடமே கிடையாது எம்ஜிஆர்து. அவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காரு. அப்படிலாம் கட்சியை வளர்க்கணும். சும்மா போறாருன்னா ஃபயர் விட போறாருன்னு நீங்களே சொல்லுங்கிறீங்க. விட விட சொல்லுங்க ஃபயரை, நாங்களும் பார்க்குறோம் என்ன ஃபயரு, அது என்ன ஃபயருன்னு.
ம்ஹ்ம்.
மொ முதல்ல த்ரிஷா சம்பந்தமாக பல பிரச்சனை வருது, அதையே முதல்ல காப்பாற்ற சொல்லுங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் ஃபயரை விட சொல்லுங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.